அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து 12 லக்னங்களுக்கும் வரவே கூடாத தசை. அந்த தசை வந்ததுன்னா தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில கடுமையான பிரச்சனைகள் வந்து எந்த தசா புத்திகள்ல நடக்கும். அந்த தசை ஒருவேளை வந்ததுன்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு எதுவும் வழிகள் இருக்குதா, இல்லை எல்லாத்துக்கும் வந்து அந்த தசை வந்து கடுமையான பலன்களை தான் செய்யுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் விரிவாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். 12 லக்னங்களுக்குமே பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து 6-8 தசாபுத்தி தான், வேற என்ன 6-8 தசாபுத்தி தான் வந்து மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து செய்யக்கூடிய தசாபுத்திகளாக வரும். குறிப்பாக வந்து 6 இந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்காது. அதை தான் இப்போ வந்து நம்ம 12 லக்னங்களுக்கும் பார்க்க போகிறோம். சில லக்னங்களுக்கு வந்து அவரே வந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இப்படிலாம் வருவார். இன்னொரு கிரகம், 2 கிரகம், ஒரு கிரகம் 6ஆ வரும், இன்னொரு கிரகம் 8ஆ வரும். அதில் வந்து ஒருத்தர் நண்பருங்கிற முறையில் வருவாங்க, இன்னொருத்தர் வந்து கடுமையான எதிரிங்கிற முறையில் வருவாங்க. இப்போ இந்த கடுமையான எதிரியாக வராங்களா அவங்கள மட்டும்தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 12 லக்னத்துக்கு வந்து வரிசையாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம மேஷ லக்னம் ஃபர்ஸ்ட்டு. மேஷ லக்னம் கட்டம் போட சொல்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு வந்து 6ஆம் அதிபதியாக புதன் வருவார், 8ஆம் அதிபதியாக வந்து செவ்வாய் லக்னாதிபதியே வருவார். அதனால வந்து 6ஆம் அதிபதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். 6ஆம் அதிபதியான புதன் அந்த தசை வராதவங்க கொடுத்து வச்சவங்க. மேஷ லக்னமாக ஒருவேளை நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா புதன் திசை வராதவங்க கொடுத்து வச்சவங்க. வந்திருந்தால் ஒருவேளை வந்தா புதன் எந்த அளவுக்கு பாவத்துவமாக இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து அவர் கொடுக்குற கஷ்டங்களை தாங்குற அளவுக்கு உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பலன்கள் வந்து மாறுபடும். எந்த வயசுல வருது, தாய் தந்தை பாதுகாப்புல இருக்கும்போது வரதா, நீங்க நன்றாக உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய நீங்க வாழக்கூடிய லைஃப்பை 25ல இருந்து 50க்குள்ள வராரா, இல்லை வந்து 50 வயசுக்கு மேலே வராரா, இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து வந்து பலன்கள் வந்து கூட குறையா நடக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் jathagam போட சொல்லியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாயை வந்து நீச்சமாக போட்டுட்டேன். 6ஆம் அதிபதியான புதன் வந்து பாவத்துவமா நீச்சனுடைய இணைவுல, அமாவாசை சந்திரனுடைய இணைவுல, நீச்சனுடைய வீட்டில் ராகுவால பாவத்துவம் அடைகிற மாதிரி போட்டிருக்கேன். அமாவாசை சந்திரன், நீச்ச சந்திரன், ராகு, நீச்சனுடைய வீடு, இந்த அளவுக்கு பாவத்துவமா இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். 6ஆம் அதிபதி எக்காரணம் கொண்டு இந்த 6-8 காம்பினேஷன் வரவே கூடாது. 8ஆம் அதிபதி போய் 6ல உட்கார்றது, 6ஆம் அதிபதி போய் 8ல உட்கார்றது, நிவர்த்தி ஒரு குருவுடைய பார்வையோ ஒரு சுக்கிரனுடைய இணைவோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சகலத்தையும் வந்து மாத்துற அமைப்புகள் இருக்கும். ஆனால் இந்த jathagam த்தில் அந்த அமைப்பு இல்லை. பருவத்துல இவருக்கு வந்து புதனுடைய திசை நடக்குமே ஆனால் 6ஆம் இடத்து கெடுபலன்களை 8ஆம் இடத்து ரீதியா கொடுப்பாரு. தாங்க முடியாத கடன், கடனால ஊரை விட்டு ஓடுற நிலைமைக்கு. ஏன்னா தாங்குற அளவுக்கு லக்னாதிபதி இல்லை. நோயை தாங்கணும்னா லக்னாதிபதி நம்ம உடம்பு லக்னம் தானே, வலுவா இல்லை. இந்த மாதிரி அமைப்புகள்ல உயிரிழப்பை கூட 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால கொடுத்துருவாருங்க. 6ஆம் அதிபதி தானே கொடுக்க மாட்டாருன்னா 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால உயிரிழப்புகள் கூட அவருடைய ஆயுள் பலம் அந்த 8, 8ஆம் அதிபதி சனி, லக்னம், லக்னாதிபதி இவருடைய வலுவை பொறுத்து உயிரிழப்புகள் கூட ஏற்படும். அவர் புதனா இருக்கிறதுனால புதனுடைய காரகத்துவங்கள் ரீதியா, அதாவது பார்த்தீங்கன்னா கடன், ஆன்லைன் மூலியமா கடன், ஆன்லைன் சூதாட்டத்தினால பணத்தை இழக்கிறது, இந்த மாதிரி ஆதிபத்திய காரகத்துவங்கள், இந்த மிக்சிங் அமைப்பில் வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் கட்டம். இப்போ அப்படியே ரெண்டாவது கட்டம் ரிஷப லக்னத்துக்கு வந்துருங்க. ரிஷப லக்னம் இதுவும் நான் கட்டத்தை போட்டிருக்கேன். லக்னத்தை வந்து இயல்பாக தான் போட்டிருக்கேன். இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா சுக்கிரனே வருவார். ஆறாம் அதிபதியா சுக்கிரனே வருவாரு. எட்டாம் அதிபதியா குரு வருவார். அதனால முதல் தரமா கெடுதல் பண்ணக்கூடியவர் வந்து குரு தான். ஒருவேளை நீங்க ரிஷப லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா பருவத்துல குரு திசை வரக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே வராம இருக்கிறது நல்லது, பருவத்துல வராம இருக்கிறது மிகவும் நல்லது. இங்க குரு பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல போட்டிருக்கேன். அவருடைய ரெண்டு வீடுகள்லையும் ஒரு வீட்டுல ராகு அமர்ந்து இன்னொரு வீட்டுல வந்து அமாவாசை சந்திரனை போட்டு பாவத்துவமா போட்டிருக்கேன். அப்ப குருவுடைய வீடுகள் வந்து பாதிப்படைஞ்சிடுச்சு. அவர் எட்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. உச்ச சனியால கடுமையான பாவத்துவ அமைப்புகள் இருக்காரு. இப்ப என்ன நடக்கும்? அவர் எட்டாம் அதிபதியாகவே இருந்தா கூட ஆறாம் இடத்துல இருக்கிறார்ல, ஆறாம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துல தொடர்பு கொள்றதுனால வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்த்தி கடுமையான விளைவுகளை கொடுப்பார். நல்லதெல்லாம் கொடுத்துட மாட்டாரு. அவர் சுபத்துவமா இருந்தாதான் நல்ல பலன்கள். இது வந்து கடுமையான பலன்கள் தான். குழந்தைகள், அவருடைய காரகத்துவங்களெல்லாம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிம்மதி இல்லாத நிலைமை, ஆண் வாரிசுக்கு தடை, குழந்தையே இல்லாத நிலைமை, இந்த மாதிரி சகல விஷயத்திலையும் வந்து குரு செயல்படுவாரு. நல்லா இருக்காதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இந்த கட்ட அமைப்புகள் வந்து இது நல்லா இருக்காது. அப்படியே மூணாவது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி கேது போட்டிருக்கேன். அப்படியே இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத நபர்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். எட்டாம் அதிபதி சனி கூட நண்பருங்கிற முறையில போயிருவாரு. ஆறாம் அதிபதி செவ்வாய் தான் வரக்கூடாது. அந்த செவ்வாயை உச்சமா பாவத்துவமா போட்டிருக்கேன். செவ்வாய் ஸ்தான வலுவோட பாவத்துவமா இருக்கிறதுனால ஆறாம் இடத்து கெடுபலன்களை வந்து அதிகப்படியா புதனுடைய லக்னங்களுக்கு செய்வாரு. இந்த மாதிரி மிதுன லக்னத்துல ஒருவேளை நீங்க பிறந்திருந்தீங்கன்னா அந்த செவ்வாய் தசை நடக்காம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கொடுத்து வச்சவங்க. ஒருவேளை நடக்குதுங்க, என்ன செய்யணுங்க? ஒரு குருவுடைய இணைவிலையோ பார்வையிலையோ, ஒரு சுக்கிரனுடைய இணைவிலையோ பார்வையிலையோ, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்பையோ அவர் வந்து பெறணுங்க. அப்படி பெற்றார்னா பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஆறாம் அதிபதியாகி எட்டாம் இடத்துல உட்கார்றது, ஆறாம் வீட்டுக்கு தொடர்பு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி நிலைகள்ல வந்து கொஞ்சம் காப்பாற்றும். அவர் இயல்பா இருக்கிறதும் பாவத்துவமா இருக்கிறதும் கண்டிப்பா நல்ல பலன்களை செய்யாது. சுபத்துவமா கண்டிப்பா இருந்தே ஆகணும். ஆனா இந்த ஜாதகத்தை நான் அந்த மாதிரி போடல. அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து நான் கலப்பா தான் சொல்லுவேன். தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, அந்த மாதிரி ஜாதகங்களும் வரும். தொடர்ந்து பாருங்க. எல்லாமே நான் பாவத்துவமா போடல. என்ன அடுத்து நாலாவது கடக லக்னமா போட்டிருக்கேன். நாலாவது வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு யாரு பாவி? அவருக்கு வந்து ஒரே பாவி வந்து ஆறாம் அதிபதியா வரக்கூடிய குருவும் எட்டாம் அதிபதியா வரக்கூடிய சனியும் தான். அந்த குருவை விட்டுருங்க, நண்பருங்கிற முறையில போயிருவார். இன்னொரு ஆதிபத்தியம் பாக்கியாதிபதியா வந்துருவாரு.
சனியை எடுத்துக்கோங்க. சனி தான் வந்து முதல் தரமா கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம். பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரியனோட வீட்டில் சூரியனோட இணைவுல கடுமையான பாவத்துவத்தில் அவருடைய 8ஆம் வீட்டை அவரே பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து கண்டிப்பா சனியுடைய காரகத்துவங்கள் ரீதியாகவும் ஆதிபத்தியங்கள் ரீதியாகவும் கடுமையான கெடுபலன்கள் இருக்குங்க. அதே நேரத்தில் லக்னாதிபதியை உச்சமா போட்டிருக்கேன்ல, லக்னாதிபதியை உச்சமா போட்டு லக்னத்தை குரு பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன். லக்னாதிபதியை உச்சனாக போட்டு குருவுடைய பார்வையிலே லக்னத்தையும் குரு பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ என்ன நடக்கும்? அந்த சனியுடைய கெடுதல்களை தாங்கக்கூடிய அளவுக்கு லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஜாதகர் ஊரை விட்டு ஓடிட மாட்டார். சனி படுற துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டே வந்து காலத்தை நகர்த்துவார். சனி திசைக்கு அப்புறம் வர்ற புதன் திசைலாம் அருமையா இருக்கும். குருவுடைய பார்வையிலையும் சுக்கிரனுடைய நிலையிலையும் சூப்பரா இருக்கிறதுனால நல்லா தான் இருப்பாரு. சனி திசையில வந்து லக்ன லக்னாதிபதி வலுத்ததுனால தாங்கிக்கிடக்கூடிய அந்த சனி திசை பெரிய முன்னேற்றங்களை கொடுக்காது. அந்த சனி திசை தர்ற துயரங்களை தாங்குற அளவுக்கு jathagam வலுவோடு இருக்குது. அந்த நாலாவது கட்டத்தோட விளைவு. அடுத்து அஞ்சாவது கட்டம் சிம்ம லக்னத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து பாவத்துவமா போட்டேன். சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியா வரக்கூடிய சனியும் 8ஆம் அதிபதியா வரக்கூடிய குருவும் வந்து பாவிகள். அதுல குரு நண்பருங்கிற முறையில் அப்படி ஒன்றும் பெருதியா கெடுதல்கள் செய்ய மாட்டார். அவர் தான் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியவர்ல. 6ஆம் அதிபதியா வரக்கூடிய சனியுடைய தசை மட்டும் வராதவங்க கொடுத்து வச்சவங்க. வந்ததுன்னா அவர் பாவத்துவம் அடையக்கூடாது, இயல்பாக கூட இருக்கக்கூடாது. அவர் சுபத்துவமா கண்டிப்பா இருந்தே ஆகணும். பருவத்துல மெயினா இது வந்து வரக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா லக்னத்தை பாவத்துவமா போட்டு லக்னாதிபதி நீச்சனாகி உச்ச சனியுடன் இணைந்து பாவத்துவமா போட்டிருக்கேன். இங்க நீச்சபங்க ராஜயோகம்லாம் செயல்படாது, பாவத்துவம் தான் செயல்படும். இங்கே சூரியன், இது ஏற்கனவே வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். நீச்சபங்க ராஜயோகம் வந்து சூரியனுக்கு சனி அந்த இதுல கிடையாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க. இப்போ வந்து இது பாவத்துவம். லக்னத்துல ராகு அமர்ந்து லக்னமும் பாதிச்சிடுச்சு, லக்னாதிபதி பாதிச்சிடுச்சு. சூரியனை பிடிக்காத சனி அவர் தசை 6ஆம் அதிபதியா இருக்கார். 6க்கு அவர் 10ல கேந்திரத்துல தான் உட்கார்ந்துருப்பார். இத்தனை அமைப்புகள் இருக்கும்போது இந்த சனி திசை வருது, பருவத்துல வருது, நல்லா இருக்குமா? கண்டிப்பா நல்லா இருக்காது. அவருடைய 6ஆம் ஆதிபத்தியமான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்க அவமானம் எல்லாத்தையுமே இளைய சகோதரர் உட்காந்துருக்கார்ல, இளைய சகோதரர்கள் ரீதியாகவும் சூரியனை பிடிச்சிருக்கிறதுனால தந்தை, இந்த மாதிரி விஷயங்கள் ரீதியா சூரியனுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் ரீதியா இவரே லக்னாதிபதியோட பிடிச்சதுனால இவரே இப்போ எடுக்கிற முடிவுகள் தப்பா மஞ்சிடுறது, முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால முயன்று முயன்று தோற்று போகிறது, இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் சனியுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் ரீதியா கடுமையான நஷ்டங்கள், விரய செலவுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன், நோய், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் கொடுப்பாரு. அதை தாங்குற அளவுக்கு லக்ன லக்னாதிபதி வலு இல்லைங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு ஒருவேளை சனி திசை வந்ததுன்னா இவங்க வந்து சர்வைவல் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஆறாவது கட்டம் கன்னி. கன்னி லக்னத்துக்கு வந்து வரவே கூடாத தசை பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் தான். சனி கூட 6ஆம் அதிபதி ஆனால் கூட அவர் 5ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர், நண்பர் வேற. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அவர் 8ஆம் வீட்டில் தொடர்பில்லாமல் இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க. இப்போ இரு ஆதிபத்திய கிரகங்கள்ல எந்த வீட்டுக்கு அவங்க தொடர்பு இல்லாமல் உட்காந்துருக்காங்களோ அப்போ வந்து அந்த வீட்டோட பலன்களை கம்மியாக செய்வாங்கன்னு சொல்லுவாங்களோ அந்த விதத்தில் கொடுத்து வச்சவங்க. ஓரளவு சுபத்துவமாக இருந்ததுன்னா பரவாயில்ல, இயல்பாக இருந்தாலோ பாவத்துவமாக இருந்தாலோ கடுமையான விலைகளை செயல்படுத்த வேண்டியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தில் வந்து லக்னாதிபதியை உச்சனாக போட்டு சுக்கிரனோட இணைவில் நல்லா தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்கு மறைஞ்சு தான் அவர் வந்து உட்காந்துருக்காரு. இருந்தா கூட திக்பலமா, பகை வீட்டில் இருந்தா கூட உச்சனுடைய வீட்டில் உட்காந்துருக்காரு, திக்பலமா இருக்காரு, ஆட்சி பெற்ற குருவுடைய பார்வையில இருக்கிறாரு. இப்ப இந்த அட்டமாதிபதி கெடுத்துருவாரா? மூன்றாம் அதிபதி நீங்க சொன்ன மாதிரி மூன்றாம் அதிபதிக்கு மறைஞ்சு உட்கார்ந்துருக்காரு. அப்ப எட்டாம் இடத்து பலன்களை செஞ்சிருவாரா? அதிகமான எட்டாம் இடத்து நல்ல பலன்களை கட்டுக்குட்பட்டு செய்வார். இப்படிதான் நீங்க வந்துடணும். ஏன் என்ன இருந்தாலும் அவர் வந்து எதிரி, கைகள் கட்டப்பட்ட நிலைமையில கட்டுக்கு உட்பட்ட நன்மைகளை வந்து அவர் வந்து செவ்வாயுடைய ரீதியா வந்து செய்ய பார்ப்பாரு. இப்படிதான் அங்க செவ்வாயுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் ரீதியா கட்டுக்குட்பட்ட நன்மைகளை செய்வார். பெரிய கெடுதல் எதையும் வந்து அவர் செஞ்சிட மாட்டார். ஏன்னா அங்க லக்னாதிபதி வந்து நான் ஸ்ட்ராங்கா போட்டிருக்கேன். அப்படியே கட்ட நம்பர் 7க்கு வந்துருங்க. இது வந்து துலாம் லக்னம். லக்னத்திலேயே பௌர்ணமி சந்திரன் அமர்ந்திருக்கிறாரு. லக்னாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சனா இருக்கிறாரு. இந்த அமைப்புகள்ல இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குருவும் எட்டாம் அதிபதி லக்னாதிபதியே வரக்கூடியவர் தான். அதனால குரு தான் முதல் தரமான பாவி. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குருவை வந்து எட்டாம் இடத்துல போடாம மூன்றாம் இடத்துல தான் போட்டிருக்கேன். லக்னத்திலே வந்து பௌர்ணமி சந்திரன் அமர்ந்திருக்கிற மாதிரியும் லக்னாதிபதி உச்சமாகிற மாதிரியும் போட்டிருக்கேன். இந்த அமைப்புல குரு திசை வந்தால் கெடுக்குமா? கெடுக்காதுங்க, கண்டிப்பா கெடுக்காது. ஆறாம் இடத்து நல்ல பலன்களான அடுத்தவர் தனம், உழைக்காத தனம், சீட்டிங் மணின்னு கூட வச்சுக்கோங்களேன், உழைக்காம கிடைக்கிற அனைத்து வகைகளையும் பங்கு சந்தை லாபம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவருக்கு வந்து லாபத்தை கொடுக்க தான் பார்ப்பாரோ, பெரிய கெடுதல்கள் எதுவும் செஞ்சிட மாட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது கட்டம் வந்துட்டு இருக்குது. இது வந்து விருச்சிக லக்னமா போட்டிருக்கேன். லக்னத்திலேயே புதன் வந்து திக்பலமா போட்டிருக்கேன். இப்போ இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா லக்னாதிபதியான செவ்வாயே வருவார், எட்டாம் அதிபதியா புதன் வருவார். எட்டாம் அதிபதி 8க்கு 6ல மறைஞ்சு லக்னத்துல திக்பலமா இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். குருவுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். லக்ன சுபத்துவம் அடைஞ்சிடுச்சு. லக்னாதிபதியான செவ்வாயை வந்து நான் உச்சம் அப்படிங்கிற வலிமையில போட்டு அவரையும் குரு பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன். அப்ப இவர் புதன் கெடுத்துருவாரா? கெடுக்க மாட்டாருங்க. நல்ல பலன்கள் தான் இவருக்கு செய்ய பார்ப்பார். புதனுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் ரீதியா நல்ல பலன்கள் தான் இருக்கும். 11ஆம் இடத்துக்கு தான் ஒரு மறையில எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சதுனால 11ஆம் இடத்து பலன்கள் ஒரு 80%, எட்டாம் இடத்து பலன்களை ஒரு 20% நல்ல நிலைமையில செய்ய பார்ப்பார், கட்டுக்குட்பட்டு. ஏன்னா வந்துடணும் அந்த இதுக்கு கடைசி சுத்தி வந்துடணும். என்ன இருந்தாலும் நல்ல மனசோட அள்ளி கோடீஸ்வரன் ஆக்கிட மாட்டாங்க. நம்ம லக்னத்துக்கு ஒருவேளை இந்த லக்னத்துக்கு குரு திசையோ சூரிய திசையோ சந்திர திசையோ வரும்போது அவங்க சுபத்துவமா இருக்கிறதுக்கும் இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத எதிரி சுபத்துவமா இருக்கிறதுக்கு உண்டான வேறுபாடுகளை நீங்க கண்டிப்பா புரிஞ்சே ஆகணும்.
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா 9வது கட்டம், இது வந்து தனுசு லக்னமாக போட்டிருக்கேன். லக்னத்திலேயே ராகு உட்காந்துருக்காரு. லக்னத்தை பாவத்துவமாக போட்டிருக்கேன். லக்னாதிபதி நீச்சனா போட்டிருக்கேன். லக்னாதிபதி நீச்சனா போட்டிருக்கேன். ஆனால் நீச்ச பங்கம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா சனி இருக்காருல, நீச்ச பங்கம்னே நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் முதல்ல நீச்சம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத கிரகம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை தாங்க. சுக்கிர தசையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தசையும். சந்திரன் 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், நண்பருங்கிற முறையில் அவரை விட்டுருங்க. 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனை வந்து அவருக்கு பிடிக்காத சூரியனுடைய வீட்டில் சூரியனுடைய இணைவில் அமாவாசை சந்திரனுடைய இணைவில் வந்து அவரை வந்து பகை அப்படிங்கிற ஒரு உறவுல போட்டிருக்கேன். அப்படி ஒன்றும் சனியுடைய ஆட்சி பெற்ற சனியுடைய பார்வையிலையும் போட்டிருக்கேன், பாவத்துவமாக போட்டிருக்கேன். இவர் வந்து பெரிய நல்ல பலன்களை செய்ய மாட்டாருங்க. 6ஆம் இடத்து ரீதியாகவும் அவருடைய காரகத்துவங்களான பெண்கள், சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடன்லேயே வந்து விலை உயர்ந்த பொருட்களை வீட்டில் சேர்த்துக்கிட்டே போவாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இந்த ஜாதகருக்கு கெடு பலன்கள் தான் நடக்குமே ஒழிய பெரிய நல்ல பலன்களை வந்து நம்ம செஞ்சிட மாட்டார். அப்படியே 10வது கட்டம். இந்த கட்டம் வந்து மகர லக்னமாக போட்டிருக்கேன். மகர லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய் உச்சமாக போட்டிருக்கேன். ஒரு இயற்கை பாவி லக்னத்தில் உட்காரக்கூடாது. லக்னத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கும். ஆளே வந்து கடுமையான கோபக்காரராக குணம் கெட்டவராக இருப்பார். லக்னாதிபதியை 2ஆம் இடத்துல கேதுவோட இணைஞ்ச சூட்சமாக விழுன்னு சொல்லியிருக்கோம்ல. ஆனால் கேதுவோட இணைஞ்ச சூரியனுடைய பார்வையோ செவ்வாயுடைய பார்வையோ பெறக்கூடாது. அப்படி பெற்றோம்னா அங்கே சூட்சமாக உழுவு ரத்தாயிரும். இப்போ இந்த இடத்துல இந்த லக்னத்துக்கு வரவே கூடாதவங்க யாரு? இந்த லக்னத்துக்கு வரவே கூடாதவங்க 6ஆம் அதிபதி புதனும் 8ஆம் அதிபதி சூரியன். புதன் நண்பர், அவரை விட்டுருங்க. 8ஆம் அதிபதியான சூரியன் 8ஆம் வீட்டிலேயே ராகுவோட இணைந்து சனியுடைய பார்வையில கடுமையான பாவத்துவமா இருந்து இப்படி வரக்கூடாதுங்க. இந்த 8ஆம் அதிபதி உயிரிழப்புகளோடு கூட கொடுத்துருவார். உயிரிழப்புகளை கூட கொடுக்க தயங்க மாட்டார். சூரியனுடைய காரகத்துவங்கள் ரீதியா அதிகாரத்தால நசுக்கப்படுறது, அதிகாரம் மிக்கவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க வந்து சூரியனுடைய காரகத்துவங்கள் ரீதியா 8ஆம் இடத்து வழியா ஆதிபத்திய ரீதியா கவலைகளை வந்து அடைய வேண்டியிருக்கும். இன்னும் வந்து 2 கட்டம் தான் பாக்கி. 11ஆம் இடமான கும்பமும் மீனமும் பாக்கி. இந்த 6, 8 பற்றி நான் ஒரு சுவாரஸ்யமான தகவலை வந்து நான் இப்போ பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிறதுனால நான் பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்றேன். இந்த 6, 8 தசாபுத்திகள்னால என்ன நடக்கும்? மெயினாக வேலை இழப்புகள் நடக்குங்க. கஷ்டம். பணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாலே, தொழில் பண்ணுறதா இருந்தால் தொழில் நஷ்டம். பணத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை தாங்க செய்வார். இப்போ டிசிஎஸ்ல வந்து கிட்டத்தட்ட 2% வேற வந்து வேலை இழப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். 2%ங்கிறது சாதாரணம் கிடையாதுங்க. பெரிய நிறுவனம். அது வந்து வெளியில தெரிஞ்சது. வெளியே தெரியாமையே ஐடி கம்பெனியில் வேலை குறைப்பு நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஏஐ வந்ததில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது வந்து மனிதருடைய வேலையை எளிதாக்கிடுச்சு. அதனால அவங்களுடைய வேலைகள்லாம் வந்து போக்கடிக்கப்படுது. இந்த மாதிரி நபர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த 2% பேரோட jathagam எப்படி இருக்கும்? அந்த 2% பேரோட jathagam கண்டிப்பாக 6, 8 பாவத்துவ தசைகள் நடக்குங்க. அப்படி இல்லைன்னா அஷ்டம சனி தாக்குதல்ல, ஜென்ம சனி தாக்குதல்ல, இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது தான் ஒருத்தங்களுக்கு வேலை இழப்பு நடக்கும். இது நல்லது கிடையாது தான். உண்மையிலேயே வந்து இது ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையை நோக்கி தான் போகுது. வேலை இழந்த எல்லாரும் வந்து பாதிக்கப்பட போறாங்க. இருந்தாலும் அதை நம்ம ஜோதிட ரீதியா எப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ பாவத்துவமா தசை நடத்தி லக்னாதிபதி ஓரளவு வலுவோட இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஒரு உயர்தரமான கம்பெனிக்கு போயிருக்கவே முடியும். நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது பாவத்துவமா போட்டு. ஆனாலும் நடப்புல வந்து கடுமையான பாவத்துவ தசைகள் 6 8 தசைகள் வர்ற வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. வந்துடுச்சு, இப்ப என்ன நடக்கும்? அப்ப வேலை இழந்துட்டாங்க. இவங்களுக்கு திரும்ப வேலை கிடைக்குமா? ஒருவேளை அந்த தசாவ புத்தியா நடக்காம அந்த 6 8 சொன்னல புத்திகள்லயோ அந்தரத்திலயோ வந்திருந்தாங்கன்னா அந்த காலகட்டம் முடிஞ்சோடனே நல்ல வேலை கிடைச்சு மறுபடியும் வந்து லைஃப் முன்னேறி போயிருவாங்க. ஒருவேளை தசையா நடக்கிறாங்கல்ல, இப்ப அஷ்டம சனி கூட வந்து அந்த 2.5 வருஷம் கழிச்சு விலகிரும். வேலை வேற ஏதாவது கம்பெனியில அவங்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைச்சு அவங்க மூவ் ஆயிருவாங்க. ஆனா தசையா நடக்கிறாங்களா, பாவத்துவ தசைகள் நீண்ட கால தசைகள் நடக்குதுல, அந்த பாவத்துவ தசையில மாட்டிக்கிட்டவங்க கஷ்டம்தாங்க. அவங்க வேலையில இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வந்து சர்வைவல் பண்ண முடியாது. அவங்களுடைய தசாபுத்தி அமைப்பு அவங்கள நல்லா இருக்க விடாது. இதுக்கு முன்னாடி சேர்த்து சொத்து அந்த மாதிரி எது இருந்தால் கூட நம்மளே ஏன் ஒரு கம்பெனியை தொடங்கினா என்ன, நம்மளே ஒரு சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் பண்ணா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்ல சாதகமான தசாபுத்தியில் உள்ளவங்க மூவ் ஆன் ஆயிடுவாங்க. சாதகமற்ற தசாபுத்தியில் நடக்கிறவங்க வந்து சகலத்தையும் இழந்து நடு ரோட்டில் நிற்கிற நினைவுகள் வந்து அவங்களுடைய தசாபுத்தி வந்து கொடுக்கும். இதுதான் ஜோதிட விதியில வந்து மனிதர்களை தசாபுத்திகள் எந்த அளவுக்கு ஆட்டிவிக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த 2% வேரும் வந்து ஒரு உதாரணம். இப்போ வந்து நம்ம 11ஆம் இடத்துக்கு வந்து நம்ம போயிடலாம். 11வது கட்டம் கும்ப லக்னம். லக்னத்திலேயே செவ்வாயை தான் போட்டிருக்கேன். அதே நேரத்தில் சூரியன் லக்னத்தை பார்க்குற மாதிரியும் போட்டிருக்கேன். அது வந்து நல்ல பலன்கள் சனியுடைய லக்னங்களுக்கு கிடையாது. சனியை 12ஆம் இடத்துல பொதுவாக வந்து சனி இயற்கை பாவியா இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல சர வீட்டில் சூட்சம வலுவில் இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டா கூட எல்லாத்துக்கும் விதி விலக்கு இருக்குதுல்ல, இது ஒரு விதி விலக்கு. அவரை வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சு கேதுவோட இணைஞ்சிருக்கிறாரு. லக்னத்தை சூரியன் பார்க்கிறாரு. 6ஆம் இடத்துல சந்திரன் அமாவாசை சந்திரன் ஆகி சனியுடைய பார்வையில ராகுவுடைய இணைவில கடுமையான பாவத்துவமா போட்டிருக்கேன். சந்திரன் வந்தோடனே மன பாதிப்பு மாதா பாதிப்பை ஏற்படுத்துவார். அம்மாவை கொண்டு போயிடுவாரு, மனசை கடுமையான டிஸ்டர்ப்ல ஆக்குவாரு. 6ஆம் இடத்து ரீதியான ஆதிபத்திய கெடுதல்களையும் சேர்த்து தான் செய்வார். இந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கு சந்திர திசையில நல்ல பலன்கள் நடக்குமா? நடக்காதுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் நடக்காது. அதே நேரத்துல சனி 12ஆம் இடத்துல மறைஞ்சு சூட்சம வலுவோட இருக்கிறதுனால ஓரளவு சர்வைவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து கொடுப்பாரு. அதுதான் நம்ம அந்த ஓரளவு அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடணும். கடைசியா இறுதியா 12ஆம் லக்னமான மீன லக்னம். மீன லக்னத்தை இது வந்து பாவத்துவமா போட்டிருக்கேன். லக்னத்திலே ராகு உட்கார்ந்துருக்காரு. லக்னத்திலே ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போன லக்னத்துக்கு வந்து வரவே கூடாத நபர் சந்திரன் தான். இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத நபர் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனும் 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன். சூரியன் நண்பருங்கிற முறையில் அவரை விட்டுருங்க. 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், அந்த சுக்கிரன் 2ஆம் வீடான செவ்வாயுடைய வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அமாவாசை சந்திரனோட இணைவுல ஆட்சி பெற்ற சனியுடைய பார்வையில பாவத்துவமா இருக்காரு. லக்னத்தை வந்து பாவத்துவமா போட்டிருக்கேன். லக்னாதிபதி வந்து வலு குறைவாக போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி அமைப்புல சுக்கிரன் 8ஆம் இடத்துடைய தொடர்பு கொண்டு வரும்போது நல்ல பலன்களை அவருடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் ரீதியாக செய்து விடுவாரா கட்டாயம் செய்ய மாட்டார். அவருடைய ஆதிபத்திய கெடுதல்களும் காரக கெடுதல்களும் நடந்தே தீரும். காரக கெடுதல்கள் என்ன? பெண்கள், வீடு, ஆடம்பர பொருட்கள், லக்ஸரியஸான பொருட்கள், கார்கள், செல்போன்கள், விலை உயர்ந்த செல்போன்கள், இந்த மாதிரி விஷயத்துல அவரை கடனாளி ஆக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நல்லா இருக்கும். லக்ன லக்னாதிபதியை வலுக்கல அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போக வேண்டாம். பெரிய பணக்காரனா இருந்து அப்படியே கீழே வராரு அப்படின்னு நீங்க கொண்டு போக வேண்டாம். ஏன்னா லக்ன லக்னாதிபதி பாவத்துவமா போட்டிருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெருசா இருந்திருக்க மாட்டார். ஒரு சாதாரண வேலையில தான் இருப்பாரு. அதுல லோனை வாங்கி வீடு கட்டியிருப்பாரு, கார் வாங்கியிருப்பாரு, அதுல பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிடணும். பொதுவாக இப்போ வந்து 12 லக்னங்களுக்கு எந்த தசை வரக்கூடாது, 6-8 தசாபுத்திகள் வரக்கூடாது. அப்படி வந்தா கூட ஒருத்தர் நண்பராகவும் ஒருத்தர் பாவியாகவும் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் அந்த பாவிகளோட தசை வராதவன் கொடுத்து வச்சவன். அப்படி வந்திருந்தா கூட இளமை காலங்களில் வந்தா படிப்பை கெடுப்பதாங்க. இப்போ இளமையில வரக்கூடாது. நான் என்ன சொல்றேன், அம்மா அப்பா பாதுகாப்புல இருக்கும்போது வந்தா பரவாயில்ல, நம்ம வாழக்கூடிய வயசுல வரக்கூடாதுன்னா கூட படிப்பை கெடுப்பாரு. சின்ன வயசுல வருது, படிப்பை கெடுப்பாருங்க. நீங்க வாழக்கூடிய வயசுல வருது, திருமணத்தை கெடுப்பாரு. மனைவியை வந்து முரண்பாடான மனைவி, வாழ்க்கை துணை கஷ்டம், வேலை, தொழில் அமைப்புகள், பணம், இந்த மாதிரி சகல விஷயத்திலையும் வந்து நம்மளை கெடுப்பாரு. ஒரு 50 வயசு 60 வயசுக்கு மேலே வருது, உடல் ஆரோக்கியத்தை கோளாற கொடுப்பாரு. பிள்ளைகளால் நிம்மதி இல்லாத நிலையை உருவாக்குவார். எப்பவுமே வராதவன் கொடுத்து வச்சவன். 12 லக்னத்துக்கு நான் போட்டிருக்கேன்ல, இந்த லக்னத்துக்கு வராத தசாபுத்திகள் வரலை அப்படிங்கிறவங்க கொடுத்து வச்சவங்க. வந்துட்டு நம்ம வாழக்கூடிய வயசுலையாவது வராமல் இருக்கணும், அப்படியும் வருது. அப்போ என்ன, இயல்பாக இருக்கக்கூடாது. பொதுவாக பாவத்துவமாக இருக்கவே கூடாது. ரெண்டாவது இயல்பாக இருக்காரு, பரவாயில்லை, அதுவும் இருக்கக்கூடாதுதான். இயற்கை பாவிகளாக இருந்தால் இருக்கக்கூடாது, இயற்கை சுபர்களாக இருந்தால் இயல்பாக இருக்கிறது பரவாயில்லை. மூணாவது சுபத்துவமாக இருக்காங்க, ஓகே. இரு ஆதிபத்திய கிரகங்களா இருந்தால் எந்த பாதிப்பு, எந்த ஆதிபத்தியம் பாதிப்பு. இப்போ எந்த லக்னத்துக்கும் வந்து நான் குருவுடைய லக்னங்களுக்கு சுக்கிரன், சுக்கிரனுடைய லக்னங்களுக்கு குரு இப்படிலாம் சொன்னா கூட ஒரு ஆதிபத்தியம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், இன்னொரு ஆதிபத்தியம் தான் கெடுதலான ஆதிபத்தியமா இருக்கும். அந்த ஆதிபத்தியத்துக்கு அவங்க மறைஞ்சிருக்காங்களா, எந்த ஆதிபத்தியத்தோட தொடர்புல இருக்காங்க, இத்தனை விஷயத்தையும் பார்த்துட்டு சுபத்துவமா இருக்காங்க, நல்ல ஆதிபத்தியத்தோட தொடர்புல இருக்காங்க, கெட்ட ஆதிபத்தியத்தோட தொடர்புல இல்லாம இருக்காங்க, லக்ன லக்னாதிபதி வலுவா இருக்கு, இப்படி எத்தனை விஷயத்தை எடுத்தாலும் அந்த முன்னேற்றம் லிமிட்டட் அளவுக்கு கட்டுக்கு உட்பட்டு நடக்கும். இதுதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் 12 லக்னங்களுக்கும் எந்த தசை வந்து அது ராஜயோக தசையாக இருக்கும், அதில் பெரிய கோடீஸ்வரனா ஆகிறது எப்படி, அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ வந்து பாதகமான தசாபுத்தி சொல்லிட்டால சாதகமான தசாபுத்தியை பற்றி அடுத்து ஒரு முக்கியமான வீடியோவில் பேசுகிறேன். ஓம் நமச்சிவாயா.